இது நான் கற்றுக்கிட்டேன்னா கத்துக்கிட்டேன்னா தலைவர் கலைஞர்கிட்ட கத்துக்கிட்டேன் இந்த விஷயத்த அவர் பேர் விட்டுருவாரு சில டைம்ல எல்லாரையும் பத்தி சொல்லுவார் இப்ப என் பேரை சொல்லுன்னு வச்சுக்கோங்க எனக்கு கோபம் வருமோ வராதா அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருப்பேன் உடனே சொல்லுவார் தம்பி ராதா ரவி கூறியது போல் நான் சொன்னேன் நம்ம இருக்கிறோன்றது பேரை சொல்லுவார் அதுல குத்துவார் அதெல்லாம் அவர்கிட்ட இருந்து தான் அதாவது நல்ல விஷயங்கள் மட்டும் அவருட்டு இருந்து கத்துக்கிட்டேன் இந்த காலத்துல இவ்வளோ வேகமாக இருக்கணுன்றத கற்றுக்கிட்டதே இவனு கிட்டே இருந்தான் ஏன்னா நாங்கள் எங்க பழைய பந்தால அப்படி வந்துக்கிட்டு போயிட்டுல முடியாது இப்போ தேவான சகோதரர்கள் இருக்காங்கன்னா நாங்களாம் ஒரு செட்டு தான் இல்லை நாங்களாம் ஒரு பெரிய செட்டு அப்படி சொல்லிட்டு இருந்தேன் ஜெயபிரகாஷ் நாங்கள் ரொம்ப நல்லவங்க இல்லை இப்போ நல்லவங்களாயிட்டோம் இவனுக்காகலாம் நான் நடிக்கல இவங்க அப்பாவுக்காக நடித்தேன் யாரோட எதுக்காக இப்பெல்லாம் ஒத்துக்கிட்டாருன்னு ரொம்ப பெருமையாக சொல்லிட்டு இருந்தாங்க நான் இவங்க அப்பாவுக்காக ஒத்துக்கிட்டேன் ஒர்ஸ்ட் கேமரா அவருக்கு பர்ஃபெக்டாகி வர வரைக்கும் விட மாட்டான் சாபடிச்சிட்டா என்னெல்லாம் என்கிட்ட பேசுறதுக்கே யோசிப்பாங்க இவன் வந்து கேமராமேனை தட்டி விட்டுருவான் கேமராமேன் வந்து சார் இங்கே நிற்கணும் சார் இப்படி திரும்பணும் சார்னா சொல்லுவார் என்ன இது இளவா போச்சு யார் அவனை கேமராமேனை போட்டது ஷார்ட் எடுத்து ஓகே சொல்ல வேண்டியது தானே நமக்கு ஒரு ஏஜுக்கு மேலே போனோன்னே நின்று நடிச்சுட்டு இருக்கிறது கொஞ்சம் யோசிக்கிறோம் குழந்தை சொல்லிச்சு நீங்கள் ஒரு ரவியோட நின்று செய்யறதுக்கே பயமாக ஏம்மா இப்படி சொல்லி சொல்லி ஒதுக்கிடுறீங்க நான் உன்னை ஏதாவது தொட்டு பார்த்தல தொடக்கூட இல்லை நான் உன்னை என்ன செஞ்சேன் படமும் பார்த்தேன் நடிப்புக்கு வகை பார்த்துருப்பேன் இப்படிலாம் நீங்கள் சொல்லி இல்லை கடைசியில் இல்லை சார் ராதரவி போடலாம் இவங்க பயப்படுறாங்க சார் நடிக்கிறதுக்கு சொன்னால் என் போல போயிடும் அதனால் இனிமேல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்லியாக அவரோடு இருப்போம் நல்லா பேசுவார் அப்படின்னு எதாவது சொல்லுங்கள் சொன்னதானே என் போடுவாங்க உள்ள இங்கே குடியிருக்கும் என் குடும்பத்தை சேர்ந்தவர்களோட மேடையில் அமர்ந்திருக்கும் அத்தனை பெரியவர்களுக்கும் சிறியவர்களுக்கும் முக்கியமாக ஜேபியில் வந்திருக்காரு கிருஷ்ணா வந்திருக்கான் அவங்களாம் அந்த படத்தில் வந்து ஏதோ ஒரு விதத்தில் கனெக்டட் அவங்க வந்து தான் எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது ஒன்று டான்ஸ் மாஸ்டர் வரும்போது அவர்கிட்ட வரும்போதே உள்ளே வரும்போதே சொல்லிட்டேன் ஒன்று மாதிரி பேண்ட் செட்டை போகலான்னு தான் வீட்டில் திட்டுறாங்க யார் உண்மையில அந்த அளவுக்கு இருக்கு அவர் போட்டா தான் அழகா இருக்கு அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதன் இன்னொன்னு எனக்கு என்ன பிடிச்சதுன்னா மாசுகிட்ட எல்லாம் அவர் படம் எடுத்தாருன்னா அவர் படம் நடிக்கிறாருன்னா ஏதாவது ஒரு சாங்ல வருவார் ஒரு சின்ன பிட்டாவது வருவார் அது எதுக்கு வராது எனக்கு தெரியாது டே நீ ஒழுங்கு ஆட மாட்டேடா இப்பயாவது நீ ஆடுறத பார்த்துக்கிடான்னு அதுக்கு வராரா என்னன்னு எனக்கு தெரியாது ரொம்ப பிரமாதமாக செய்யக்கூடிய மனிதன் இந்த இப்போ கிருஷ்ணன் பேசும்போது சொன்னான் ராதாகிருஷ்ணன் இப்போ வந்து உண்மையில் இந்த காலத்தில் இவ்வளோ வேகமாக இருக்கணுன்றத கற்றுக்கிட்டு தான் இப்படிங்கிட்டே இருந்தான் ஏன்னா நாங்கள் எங்கே பழைய பந்தால் அப்படியே வந்துக்கிட்டு போயிட்டுல முடியாது இப்போ தேவான சகோதரர்கள் இருக்காங்கன்னா நாங்கள்லாம் ஒரு செட்டு தான் இல்லை நாங்களாம் ஒரு பெரிய செட்டு அப்படி சொல்லிகிட்டு இருந்தேன் ஜெயபிரகாஷ் நாங்கள் ரொம்ப நல்லவங்க இல்லை இப்போ நல்லவங்களாகிட்டோம் ஏன்னா முடியாமைன்னு ஒன்று இருக்குது பாருங்கள் அதை ஒன்றுமே சொல்ல முடியாது செய்ய முடியாது நான் எல்லாேருக்கும் அட்வைஸு தான் பண்ணுவேன் எனக்கு இவன் வந்து பாடம் புக் பண்ணும்போது இவனுக்காகலாம் நான் நடிக்கல இவங்க அப்பாவுக்காக நடித்தேன் யாரோட எதுக்காக இவரில் ஒத்துக்கிட்டாருன்னு ரொம்ப பெருமையா சொல்லிட்டு இருந்தாங்க நான் இவங்க அப்பாக்காக ஒத்துக்கிட்டேன் அவர் பேர் என்னன்னா கருணாநிதின்னு பேர் எனக்கு ரொம்ப பிடிச்ச பேர் தான் என் பரவாயில்ல நான் வரேன் நான் எதுக்கு சொல்றேன்னா இவன் எடுத்தான் அன்பண்ணன் தான் பேக் பண்றாரு சார்னு சொல்லிட்டு இவன் அவரை பார்க்க நாலு வருஷம் ஆச்சு நான் டெய்லி போவேன் அவர் வீட்டு தாண்டி தான் போவேன் எங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு அப்போது பார்க்கும்போது கதாநிதி நான் பார்ப்பேன் கதாநிதி நான் பார்த்தாலே அன்பு இருக்காருன்னு அர்த்தம் நல்ல எதையுமே அதிகமாக யூஸ் பண்ணிக்க மாட்டார் இவங்க அப்பா இப்போ அது மாதிரி இப்போ எனக்கு ப்ரொடியூசர் அறிமுகப்படுத்தினாங்க நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன் அன்பு சார் எடுக்கிறாருன்னு பார்த்தா இவன் ஒரு ப்ரொடியூசர் இருக்கான் எல்லாரும் சேர்ந்து இந்த படத்தை வந்து பெரிய வெற்றி ஏன்னா ஹீரோவா பண்ணுறவன் வந்து பையன் ஜெயபிரகாஷ் எனக்கு நல்லா தெரியும் இருந்தாலும் அவன் பையன் தெரிஞ்ச உடனே எனக்கு ரொம்ப உண்மையான ஒரு புலங்காகிதம் இங்க இருக்கிறவங்க அத்தனை பேருமே இந்த படம் நல்லா ஓடணும் நல்லா ஓடணும்னு சொன்னாங்க இப்போ கூட சகோதரர் நான் வில்லன் செஞ்சுட்டேன் இதில் அப்படின்னு சொல்லி என்னை பத்தி ஏதோ சொன்னார் அப்போ பேசும்போது நோ சான்ஸ் ராதாரவிட்டு இப்படி சொல்லாது ஏன்னு சொல்லி பல மில்டன் கிட்ட தான் சொன்னேன் மேடையில் உட்காந்துட்டு என்ன பெருமையாக சொல்கிறேன்னு சொல்லிட்டு இவரோட நடிப்பு நோ சான்ஸ் சொன்னான் அதுலேயும் சான்ஸே இல்லாமல் போயிடுச்சு ஏடா நோ சான்ஸ்னு சொல்ற சான்ஸ் இதுக்குன்னு சொல்லுடா ஏன்னா இப்போ உருட்டுறதுக்கு ரொம்ப நமக்குலாம் எனக்கு வெறும் கேமரா முன்னாடி தான் நடிக்க தெரியும் பின்னாடிலாம் நடிக்கவே தெரியாது கேமரா முன்னாடி நல்லா நடிப்பேன் இந்த நிக்கிலை கேட்டு பாருங்கள் அவன் சொல்லுவான் அவன் வந்து உலகமாக நடிக்காம நிக்கிலு அவன் பார்த்தோன்னு பாடுறான் நம்ம பார்த்தோன்னு அவன் எல்லாேருக்குமே அதான் சொல்லிக்கிட்டே வரான் உள்ள அவங்க குடும்பம் நம்ம ரொம்ப நெருக்கமான குடும்பம் இவங்களை பத்தி இப்போ பேரை விட்டுருந்தேன்னு வச்சுக்கோங்க பத்தியா என் பேரை விட்டு இருப்பார்னு கொஞ்சம் மனிதா மனிதர்கள் தானே நம்ம அப்படி நினைப்பாங்க இது நான் யாருன்னு கற்றுக்கிட்டேன்னா ஆனால் ஒரு கலைஞர் தான் கற்றுக்கிட்டேன் இந்த விஷயத்த அவர் பேர் விட்டுருவார் சில டைம்ல எல்லாரையும் பத்தி சொல்லுவார் இப்போ என் பேரை சொல்லுன்னு வச்சுக்கோங்க எனக்கு வருமா வராதா அப்படி யோசிச்சுக்கிட்டே இருப்பேன் உடனே சொல்லுவார் தம்பி ராதாரவி கூறியது போல் என்னடா நான் சொன்னிருக்கிட்டே நம்ம இருக்கிறோன்றது பேரை சொல்லுவார் அதில் குத்துவாரி அதெல்லாம் அவர்கிட்ட இருந்து அதாவது நல்ல விஷயங்கள் மட்டும் அவர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டேன் இன்னொன்று என்னன்னு எனக்கு ரொம்ப பிடிச்ச குரூப் என்னன்னா தேவாண்ணனை இப்போ தான் பார்த்தேன் இப்போ சொன்னார் அப்போ இதில் பார்க்கும்போது சொன்னார் ஒரு ஷோ முடிச்சிட்டு வந்தீங்க எங்கப்பா முடிச்சிட்டு வந்தீங்கன்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன் எனக்கு ரொம்ப பிடிக்கும் எனக்கு தேவானண்ண அவர் போடுறதும் மியூசிக் தான் இன்னொருத்தருத்துக்கு இன்னொரு சகோதரர் நல்ல போடுறாங்க பட் நின்று வாங்கறதுக்குள்ளே போதும் போதும் நான் எடுத்துடுறேன் பி வாசு என் படத்துக்கு சொன்னார் இது நம்ம பூமி தான் நான் எடுக்கிறேன் அப்போ நீ இருந்து அந்த பாட்டை வாங்கிட்டு வந்துருன்னு சொல்லிட்டு போயிட்டு அறிவிப்பு நான் போய் இந்த பாட்டு எனக்கு பாட்டுக்கு சம்பந்தமே இல்லை ப்ரொடியூசர் தான் பட் சம்பந்தம் இல்லை அப்போ ஒரு பாட்டை போட்டு கொடுத்தாங்க கொடுத்துட்டு போய் எடுத்துகிட்டு போய் போட்டேன் அப்போ அவர் மியூசிக் டைரக்டரே சொன்னார் இது ரொம்ப கொஞ்சம் ஒரு பழைய டியூன்லேருந்து எடுத்துட்டா நீ அவசரப்படுறிய அதுக்காக செஞ்சேன் பழசாக இருக்கலாம்ண்ணே ரொம்ப ஊசி போய் கிடக்குது என்ன இழுத்த நூல் வருதுன்னு சொல்லிட்டேன் ஏன் ரொம்ப பிரமாமா சொல்கிறேன் யார் ராதாரவி அதை கேளுங்க ஏன்னு சொல்லிட்டு எல்லோருமே சொல்லியிருக்காரு இதெல்லாம் எதுக்கு உங்களுக்கு சொல்கிறேன்னா உண்மைக்கு பயம் வரவே கூடாது உண்மைக்கு மட்டும் பயம் வரவே கூடாது எங்கே இருந்தாலும் துணிச்சலாக சொல்லணும் இப்போ கூட நான் கேட்டேன் அவன் பேர் என்ன கன்னடத்தார் சரண்ராஜ் அவன் ஏன் வரலன்னு கேட்டேன் அவங்க கூட்டங்களாம் என்னென்ன தெரியல அவன் நல்ல வந்தானே வருவானே ஏன் வர மாட்டேறானே ஏன்னா வரணும் எல்லோருமே ப்ரொமோஷனுக்கு ஒருவேளை இந்த மாதிரி படங்களுக்கெல்லாம் வந்தால் பெரிய ஹெல்ப்பாக இருக்கும் படம் ஓடுறதுக்கு பெரிய உதவியாக இருக்கும் ஏன்னா இதுவும் ஆடட் அட்ராக்ஷன் தான் இந்த இந்த ஃபங்க்ஷன் வைக்கிறாங்களே இதெல்லாம் வந்து ஒரு ஆடட் அட்ராக்ஷன் ஃபார் அ ஃபில்ம் ஏன்னா வேறு ஒன்றுமே செய்ய சொல்லி ஏன்னா வந்து டான்ஸ் அடங்கன்னு சொல்லலை வந்து நின்று பேசிகிட்டு போங்கன்னு சொல் நம்மளால் எது முடியுமோ அது தான் சொல்கிறாங்க எதுக்காக சொல்கிறோன்னா இப்போ நீங்கள் யூடியூபர்ஸ் எல்லாம் இருக்கீங்க பத்திரிக்கைக்காரர்கள் சில பேர் இருக்காங்க எல்லாருமே நல்லதாக போடுவாங்கன்னு சொல்ல முடியாது சில டைமில் அப்படி கொஞ்சம் ஒரு பொடி வைப்பாங்க உங்களுக்கெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா இந்த படம் ஓடுறதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணணும்னு ஒருத்தர் கேட்டுக்கிட்டு இருந்தார் நான் அப்படி நினச்சிக்கிட்டேன் அவங்கள போய் கேட்டால் அவங்க என்ன செய்ய முடியும் நம்ம நல்ல படமாக எடுக்கணும் பட் இந்த படம் நல்லா இருக்கும்னு ஏன் சொல்கிறேன் நானும் படம்லாம் பார்க்கல ஏன் நல்லா இருக்குன்னு சொன்னால் தண்ணி பஞ்சம் நம்ம ஊரில் ஹெவியாக இருக்குது பயங்கரமாக இருக்குது அதை வச்சு கதை பண்ணியிருக்காங்க நம்மது டெஃபினட்டாக இந்த வெற்றி வந்து தண்ணியில் எழுதிய வார்த்தை மாதிரி இருக்கக்கூடாது கல்வெட்டாக இருக்க வேண்டும் இந்த படம் இந்த படம் நம்ம ஊருக்கு இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு கல்வெட்டாக நிச்சயமாக இருக்கும் அதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது உனக்கு சொல்கிறேன் டைரக்டர் சொல்கிறேன் என்னென்ன படம் வந்து அஞ்சு நாள் தானே ஓடிச்சு பத்து நாள் தானே ஓடிச்சு அப்புறம் தேட்டர் எடுக்கிறேன்னு அதெல்லாம் அப்படி தாண்டா வந்து ரெண்டு வெற்றிகரமான இரண்டாவது நாள் போடுறாங்க உனது அஞ்சு நாள் ஓடிடுது அது சொல்லு ஏன் சொல்கிறேன்னா நான் கூட கடைசி தொண்டாண்டு ஒரு படம் அடித்தேன் அந்த ரிலீஸ்லேயே பெஸ்ட் பிக்சருங்க இதுன்னு சொன்னாங்க இப்போ ஒரு மூணு நாள் படம் சேர்ந்த ரிலீஸ் ஆச்சு அப்பாடா பெஸ்ட் பிக்சர் எப்படி ஒரு ஒரு இருபத்தஞ்சு நாள் ஓடும் பார்த்தா எட்டு தேட்டர்லேருந்து எடுத்துட்டாங்க தேட்டர் கிடைக்கல அதெல்லாம் சொல்லான்னு பார்த்தேன் அன்பு போய்ட்டப்பில அன்புகிட்ட சொல்லான்னு பார்த்தேன் ஓ நீ வேறு எதாவது செலவு பண்ணலோட இங்கே ஒரு மூணு தேட்டர் கட்டி விடாங்க ஏன்னா வெல்லிங்டன் போயிடுச்சு ஜெயிட்டி போயிடுச்சு லிபர்ட்டி போயிடுச்சு எல்லாம் போயிடுச்சு போயிடுச்சு ஆனந்த் போயிடுச்சு எது நல்ல தேட்டர்னாங்கலாம் போய் படம் பார்ப்போம் அந்த படம்லாம் அந்த தேட்டர்லாம் காணான்னு ஒன்றும் ஆச்சரியமாக இருக்கு அல்லவேல சத்தியம் தேட்டரில் இன்னும் இருக்கு அப்புறம் இந்த பக்கம் புதுசு புதுசாக கட்டுறாங்க அதனால் அன்புகிட்ட சொல்லான்னு பார்த்தேன் இப்போ ஒரு ஒரு தேட்டர் ரெண்டு தேட்டரு கட்டி கொடுப்பா சிட்டிக்குள்ளே ஏன்னா ஏழு எட்டு தேட்டரு போயிடுச்சு ஏன்னா எங்கள் எங்கள் போல நடிப்பு தானே அதனால் சொல்கிறேன் எங்கள் படனை வரணும் ரிலீஸ் ஆகணும் அந்த சுயநலத்தில் தான் சொல்கிறேன் எனக்கு தான் சொல்லலை நடிக்க தெரியும் கேமரா முன்னாடி மட்டும்தான் நடிக்க தெரியும் பின்னெல்லாம் நான் நடிக்கிறது நம்ம சொல்கிறதுலாம் உண்மையான வார்த்தை தான் இந்த இது கூட சர்பிடி தியாகராஜன் ஹால் கூட டைரக்டர் வந்து சொன்னான் இங்கே தான் நான் பண்ணுறோம் சுற்றி கித்தி இங்கேயே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க என்னடா ஏன்டா அங்கே பண்ணுறீங்க கேட்டேன் ஏன்னா இப்போ நாளைக்கு திருப்பி ஒன்று இருக்க செட்டு வெள்ளிட்டு விழாக்கு வரணும் அதில் வேறு நான் நடித்து தொலைஞ்சிருக்கேன் எனக்கு உண்மையிலேயே இளைஞர்களுக்கு இடம் கொடுப்போம் நம்ம சொல்லவே தேவையில்லை ஆட்டோமேட்டிக்காக தள்ளி விட்டு போல இருக்கு நம்மளை அவ்வளோ பேர் இது இப்போ வந்தவன் பேர் வில்லன் செய்கிறேன்னு சொல்லிட்டான் இப்போ நமக்கு ஒரு சின்ன கிரேடு கொடுத்துருக்காங்க அதை அவனுக்கு தெரியல முதலெல்லாம் நானே தான் நேராக போய் பொண்ணை தூக்கிக்கிட்டோ குடும்பத்தை கெடுத்துக்கிட்டோ ஏதோ இருப்பேன் இப்போ அது கிடையாது ஆர்டர் பண்ணுறது தான் போய் அவங்களெல்லாம் போய் கெடு போய் இந்த குடும்பத்தை கெடு வெறும் ஆர்டர் பண்ணுறதோட விட்டாங்க என்ன ஏன்னா இவரை வச்சு கூப்பிட்டு போய் ஓடணும் ஓரணும் வேணாண்டா சொல்ல சொல்லுன்னு சொல்கிறேன் அதுக்குன்னு வச்சுருக்கேன் ஆளுங்களை இப்போ கெடுக்கிறதுக்குன்னு ஆனால் நான் உண்மையை சொல்கிறேன் கெடுக்கிறதுக்குன்னு நீ நினைக்காது தமிழ்நாட்டு மக்கள் மாதிரி அறிவாளிகள் யாருமே கிடையாது நானும் விஜயகாந்தும் ஓசைன்னு ஒரு படம் அதில் மேட்டுப்பாளையத்தில் எடுத்துக்கிட்டு இருந்தோம் இந்த கல்லர் ஸ்டேஷன் அண்டை போய் எடுத்தோம் காட்டுக்குள்ளே போய் கூட்டம் வரக்கூடாது ஃபைட் எடுத்துக்கிட்டு இருந்தோம் அங்கே ஒரு ஆறு பொம்லிங்க வந்துடுச்சு படம் பார்க்க அந்த ஷூட்டிங் பார்க்க வந்து விஜயகாந்த் பக்கத்தில் உட்காந்துட்டு தம்பி நீங்கள் ராதா ரேவியில் நம்பாதீங்க தம்பி பக்கத்தில் சிகரெட் பிடிச்சிக்கிட்டே இருந்தேன் ஏமா நான் தான்மா ராதா ரவி அது தெரியும் தம்பி நீ தான் தெரிஞ்சுக்கிட்டு சொல்லுதுன்னு தான் அப்போ என்ன நினச்சி நம்ம கேரக்டர் சக்ஸஸ்லான்னு அப்பாடா பயப்படுறாங்களே அந்தளவுக்கு அது ஏன்னா பிஎஸ் வீரபண்ணன் பற்றி சொல்லியிருக்காங்க நம்பியர் சாமியை பற்றி சொல்லியிருக்காங்க எங்கள் அப்பாவெல்லாம் பற்றிலாம் சொல்லியிருக்காங்க பட் நம்மளை பற்றி இப்படி நேராக சொல்லும் போது எனக்கு பெரிய சந்தோஷம் மேக்கப்புன்றது நானும் கொஞ்சம் யோசித்து செய் செய்வேன் டேரக்ட் கூடாது அமரன் படத்துக்கு இப்படி தான் இந்த முடியை ஷார்ட் ஆக்கி ப்ளீச் பண்ணேன் வெள்ளை ஆகணும்னு இந்த கண் ரெப்பே கிழிஞ்சு போச்சு அப்போ அந்த ட்ரெஸ் எல்லாம் மாட்டிட்டு பல்லெல்லாம் போட்டுட்டு அப்படியே வந்தேன் காரில் ஹார்பருக்கு போகணும் பன்னெண்டாவதுக்கு நம்பர் கேட் தான் உள்ள அது போகிறதுக்கு முன்னாடி போலீஸ் நிறுத்தி தூர்தர்ஷன் வழியை சுற்றி போங்கன்னு சொல்லிட்டான் அப்போ என்ன பார்த்து சொன்னான் டே சேட்டே சுற்றிப்போ நான் சொன்னேன் வெற்றி ஆயிட்டு அப்படா ஏன்னா அவன் என்னை பார்த்து டே சேட்டுன்னு சொல்கிறான் சாதாரணமாக பார்த்துருந்தா சொல்ல மாட்டான் இது எதுக்காக சொல்கிறேன்னா படத்தில் நடித்து பேர் கிடைக்கும்ன்றது ஒன்று இருக்கட்டும் இப்போ படங்கள் வந்து பெருசாக நிறைய படம் வந்துக்கிட்டே இருக்குது இரநூறு படம் நின்னாலும் தப்பு சொல்கிறாங்க இரநூறு படம் வந்தாலும் நான் தப்பு சொல்கிறேன் கூட்டம் வந்துக்கிட்டே இருக்குது ரெடியாக இருக்காங்க சுட சுட சீட்டு சூடு அப்படியே இருக்குது படம் மட்டும் வந்துக்கிட்டே இருக்குது அது கொஞ்சம் அரங்கணும் இல்லை அதுக்கா சொல்கிற நீங்கள் இதெல்லாம் பற்றி ஒரி பண்ணாமல் இந்த படத்தை எடுங்க விடுங்க வெற்றி ஆகணும் எல்லாருக்கும் எனக்கு கூட ஆசை தான் நூறு நாள் ஒரு எனக்கு பெருமையாக இருக்கும் நிறைய படம் ஓடணும் இவனுக்கு நிறைய படம் வரணும் இந்த டைரக்டர் இந்த டீமுக்கு நல்லா டீம் வந்து யங்ஸ்டர்ஸ் டீம் இந்த கேமராமேனை காமிச்சாங்க இப்போதும் பார்த்தேன் நான் அவரை அவரு சொல்லிகிட்டு இருந்தேன் இருக்கிறதுலையே ஒன்றுன்னு ஒரு ஒர்ஸ்டு கேமராமேன்னா தான் ஒர்ஸ்ட்டு கேமராமேன் அவருக்கு பர்ஃபெக்டாகி வர வரைக்கும் விட மாட்டான் இருந்தால் சாப்பிடுச்சிட்டேன் என்னெல்லாம் என்கிட்ட பேசுறதுக்கே யோசிப்பாங்க இவன் வந்து கேமராமேனை தட்டி விட்டுருவான் கேமராமேன் வந்து சார் இங்கே நிற்கின சார் இப்படி திரும்பணும் சார்லாம் சொல்லுவார் என்ன அது எழவாக போச்சுது யார் யோ கேமராமேனாக போட்டது ஷார்ட் எடுத்து ஓகே சொல்ல வேண்டியது தானே நமக்கு ஒரு ஏஜுக்கு மேலே போனோடனே நின்று நடிச்சிக்கிட்டு இருக்கிறது கொஞ்சம் யோசிக்கிறோம் பட் படம் வந்துக்கிட்டு இருக்குது வந்துட்டுருக்குமோ இது இதில் கூட பாருங்கள் மேக்கப்லாம் போடல சும்மா சொந்த முடியோடு சொந்த முடியோடு அவர் வந்தாருங்க அதெல்லாம் பெருமைக்காக இல்லை விக்கு வைக்கிறதுக்கெல்லாம் டைம் ஆகும் அங்கே வேறு இதை யாங்க இந்த படம் எடுத்து எவ்வளோ வருஷம் ஆச்சுன்னா நாலு வருஷம் ஆச்சு இல்லை அதெல்லாம் இவன் இவனும் கவலைப்படாத பன்னெண்டு பதிமூணு வருஷம் கழிச்சு ரிலீஸ் ஆன படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிடுச்சு பன்னெண்டு பதிமூணுக்கே அப்படின்னா நீ நாலு அது இப்போ ஜனங்களுக்கு அதான் டேஸ்ட் இப்போ இருக்கு இப்போ பழைய படமாக கொண்டாந்து விடணும் அப்போ நல்ல படம் எடுத்துருக்கோம்னு அர்த்தம் இப்போ எடுக்க மாட்டோன்னு அர்த்தம் இப்போ எடுக்கிறேன் படம்லாம் நிறைய வருது என்ன அவன் பேரையும் ஹீரோ ஹீரோயின் பேரை தெரிஞ்சுக்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுது எனக்கு மற்றவங்களை பற்றி சொல்லலை ஏன்னா நான் எல்லாரோடையும் பேரை சொல்லி அன்ப பேர் விற்கிறதே அடையாளத்துக்கு தானே அந்த பேர் இல்லாமல் சொல்வது எனக்கு அவ்வளோ ஒத்து வராது அதனால இந்த படம் வந்து இந்த படத்தில் கூட வீட்டில் கூட கேட்குறாங்க என்ன படத்துக்கு போறீங்க கேசட் வெளியிட்டுருக்கேன் அஞ்சனா படம் பேர் தெரில என்ன பண்ணுன்னா அவன் டைரக்டர் பேர் தெரியுது எல்லோரும் பேரும் தெரியும் படம் பேர் தெரில அப்புறம் இங்கே தான் வந்து பார்த்தா வருணன்னு போட்டுக்குல்ல வருணன்னா ஏதோ தண்ணி சம்மந்தமாகவும் இல்லை மழை சம்மந்தமாகவும் இருக்கணும்னு நினைக்கிறேன் எனக்கு அவ்வளோ தூரம் தமிழ் தெரியாது அதுக்காக சொல்லு ஏன்னா எனக்கு அவ்வளோ கிளியராக இதை யோசிக்கிறதுக்குள்ள காரில் போகும்போதே நாங்களாம் டைட்டில் வச்சுருப்போம் அப்பெல்லாம் வந்து காரில் அப்படி போகும்போது பாஸ் ஆகும் போது படிச்சுடுவோம் டைட்டில் இப்போ அப்படி இல்லை போய் அடுத்த தெருவில் போய் நின்று படித்து யோசிக்க வேண்டியது இதாண்டா டைட்டிலாக இருக்கும்னு இப்போ நிறைய வந்துருச்சு டைட்டிலாக திருப்பி திருப்பி இப்போ அமரன் வந்தத அதே மாதிரி வருத்தபில்லா வாலிபர் சங்கம் எல்லாம் வராச்சு அதெல்லாம் கொஞ்சம் நல்ல டைட்டில் போல ஆனால் நீங்கள் எதுவுமே இல்லாமல் வருணன்னு பேர் வச்சு இது வாயில் நுழையில நின்று படிப்பான் பாரு வருணன் இதை படித்தா அந்த படம் ஓடும் ஏன்னா அதுக்கு தான் நீங்கள் டைட்டில் இப்படி வைக்கிறாங்களான்னு தெரியல எனக்கு கொஞ்சம் நேரம் நின்று பார்க்குறதுக்காக இருக்கட்டும் சும்மா விட்டோம்னா போயிடுவாங்க இடங்கள் நல்ல ஒரு பிரமாதமான படம் அந்த குழந்த அந்த குழந்தை சொல்லிச்சு நீங்கள் ஒரு ராதாரவியோட நின்று செய்யறதுக்கே பயமாக ஏமா இப்படி சொல்லி சொல்லி ஒதுக்கிடுறீங்க நான் உன்னை ஏதாவது தொட்டு பார்த்தல தொடக்கூட இல்லை நான் உன்னை என்ன செஞ்சேன் படமும் பார்த்தேன் நடிப்புக்கு வகை பார்த்துருப்பேன் இப்படிலாம் நீங்கள் சொல்லி இல்லை கடைசியில் இல்லை சார் ராதரவி போடலாம் இவங்க பயப்படுறாங்க சார் நடிக்கிறதுக்கு சொன்னால் என் பொழ போயிடும் அதனால் இனிமேல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்லியாக அவரோடு இருப்போம் நல்லா பேசுவார் அப்படின்னு ஏதோ சொல்லுங்கள் சொன்னால் தானே போடுவாங்க உள்ள இல்லை போட மாட்டேன் என்று சொல்லி எனக்கு இப்படி ஒரு பெரிய வாய்ப்பு கொடுத்து டைரக்டர் ப்ரொடியூசர் எல்லோருக்கும் அன்பன் என்ன சேர்த்து எல்லோரையும் சொல்கிறேன் எல்லாருக்கும் என்னுடைய பத்திரிகையாளர் நண்பர்கள் இந்த இடத்தை அழி அழித்திருக்கும் நிர்வாகத்திற்கும் என்னுடைய சிறந்த நன்றியும் என் குடும்பத்தின் சார்பாக நன்றியும் சொல்லி அடுத்த முறை படம் எடுக்கும்போது மேக்ஸிமம் நீங்கள் எப்படி டப் பண்ணுறீங்க படத்தை மற்ற லாங்குவேஜ்ல டப் பண்ண தானே போகிறோம் அதுக்கே முதல்ல வந்தோடனே டப்பிங் ஆர்டிஸ்ட்டை ஏன் கூப்பிடுறீங்க சில பேர் நடிக்க வச்சுருக்காங்க அவங்க எல்லாமே டப் பண்ணுறாங்க அவங்களே பேச சொல்லுங்க என்று சொல்லி எனக்கு இவ்வளவுதான் அறிவுரை இன்னொன்று இளைஞர்கள் தயவுசெய்து தாய் தந்தையரை முதியோர் இல்லத்தில் சேர்த்து விடாதீர்கள் கடைசி வந்து கூட வச்சுட்டு காப்பாற்றுங்க அவங்க மட்டும் உற்றாதிக்க தாய் தந்தையரை வணங்கி கொண்டிருந்தால் அதே ஒரு பெரிய ஆசீர்வாதம் என்று கூறி எனக்கு வாய்ப்பு கொடுத்ததற்கு நன்றி நன்றி நன்றி